இந்தியாவின் மிகப்பெரிய பொழுதுபோக்கு பூங்காவான ஒண்டர்லா ஹாலிடேஸ் தற்போது ஒண்டர்லா சென்னையில் தொடங்குவதாக அறிவித்துள்ளது இது இந்தியாவின் குடும்ப பொழுதுபோக்கு நிலப்பரப்பில் ஒரு எதிர்காலத்திய மைல்கல்லை குறிக்கிறது சென்னையின் அழகிய பழைய மகாபலிபுரம் சாலையில் அறுபத்து நான்கு புள்ளி முப்பது ஏக்கர் பரப்பளவில் சுமார் அறுநூற்று பதினொன்று கோடி ரூபாய்க்கும் அதிகமான முதலீட்டில் கட்டப்பட்டுள்ள வொண்டர்லா சென்னை எதிர்கால புதுமை மற்றும் பண்டைய தமிழ் கட்டிடக்கலை ஆகியவற்றின் கலவையை கலந்து ஒரு துணிச்சலான புதிய அத்தியாயத்தை குறிக்கிறது இந்த பூங்காவை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து டிசம்பர் ஒன்றாம் தேதி அதிகாரப்பூர்வமாக தமிழக முதல்வர் மு ஸ்டாலின் மற்ற முக்கிய பிரமுகர்களுடன் இணைந்து திறந்து வைக்கிறார் பொதுமக்களுக்கு திறக்கப்பட உள்ளது இதுகுறித்தான செய்தியாளர் சந்திப்பு அதன் செயல் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் அருண் கே சிட்டிலப்ளி மற்றும் சி ஓ தீரன் சௌத்ரி பொறியியலாளர் அஜிகிருஷ்ணன் மற்றும் சென்னை பூங்கா தலைவர் வைஷாக் ரவீந்திரன் ஆகியோர் கூறுகையில் வணக்கம் சென்னை வரப்போது டிசம்பர் ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்னைக்கு லான்ச் ஆகுது டிசம்பர் ரெண்டாம் தேதி முதல் பப்ளிக்கு ஓபன் ஆக போகுது மண்டலா சென்னை அறுபத்தி நாலு ஏக்கர் பிளாட்ல நாற்பத்தி மூணு ரைடு தரமான உலக தரமான ரைட்ஸ் வச்சு நம்ம வண்டர்லா பார்க் ஓபன் ஆகுது தமிழக மக்கள் ரொம்ப வருஷமா காத்துட்டு இருக்கிற வண்டர்லா சென்னை டிசம்பர் ரெண்டாம் தேதி முதல்ல எல்லாருக்குமே வந்து அவைலபிள் வாங்க வண்டர்லா டாட் காம்ல போய் டிக்கெட் புக் பண்ணிட்டு வாங்க என்ஜாய் பண்ணுங்க மஜா பண்ணுங்க தேங்க்யூ

Uh, audited by international as well as Indian agencies. In the uh, in the standards, of daily maintenance checks, monthly maintenance checks, annual maintenance checks, and world class first aid and safety measures <laughs> for amusement park. We will open December and we open weekday pricing and weekend pricing. Uh, weekday pricing on the 1489 rupees including tax, weekend pricing on the 1779 rupees including tax. நம்ம ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ படத்துல எல்லாம் வர மாதிரி ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ரைட் ஆஃபர் ஆக ஒன் ஒன் நைன் நைன் இன்க்ளூடிங் டாக்ஸ் வந்து ஒரு ஆஃபர் வந்து ரோல் அவுட் பண்ணியிருக்கோம் இப்போ வந்து நீங்க நம்ம வெப்சைட் போனீங்கன்னா அது புக் பண்ணலாம் சீக்கிரமா புக் பண்றது ஏன்னா டிக்கெட் எப்ப வேணா சோல்ட் அவுட் ஆக சான்ஸ் இருக்கு சோ இப்போவே புக் பண்ணிடுங்க தேங்க்யூ இது மட்டும் இல்லாம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ட்வெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கு காலேஜ் ஐடி காமிச்சா போதும் ஆன்லைன்லயும் ஆஃப் புக் பண்ணிட்டு வந்தா டுவெண்ட்டி காலேஜ் ஐடி காமிச்சா பர்சன்ட் டிஸ்கவுண்ட் டிஸ்கவுண்ட் வருது ஸ்கூல் குரூப்ஸ் காலேஜ் குரூப்ஸ் வராங்கன்னா அதுக்குன்னு ஸ்பெஷலாக டிஸ்கவுண்ட் வந்து டைரக்டா நம்மள கான்டாக்ட் பண்ணீங்கன்னா இருக்கும் கார்பரேட் அவுட்டிங்ஸ் நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும் இது மட்டும் இல்லாம பர்த்டே மந்த் இப்போ உங்களோட பர்த்டே இந்த மாசம்னா இந்த மாசம் நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு பை ஒன் கெட் ஒன் ஆஃபரும் இருக்கு இங்க வண்டர்லா ஸ்பெஷல் ரைடு ஸ்பெஷலா இருக்கும் மத்த அம்யூஸ்மெண்ட் பார்க்க மாதிரி இல்ல இங்க கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் இம்போர்டன்ட் ரைட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி அப்புறம் இந்த வாட்டர் ட்ரீட்மெண்ட் எல்லாம் இங்க கொஞ்சம் ஸ்பெஷலா இருக்குது ஆரோ ட்ரீட்மெண்ட் பண்றது வாட்டர் ட்ரீட்மெண்ட்

செங்கல்பட்டு மாவட்டம் சென்னைல இருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் சென்னை சிட்டி சென்டர்ல இருந்து ஆஹ் நம்பர் டிக்கெட்ல வந்து அடல்ஸ்க்கும் டிக்கெட்ஸ்க்கும் தனி ரேட் இருக்கு கிட்ஸ்க்கு வந்து ஒரு டிஸ்கவுண்டட் ரேட் இருக்கு தர்ட்டி டிஸ்கவுண்ட் வரும்